Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வக்ர சனி பயிற்சி. சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே துலாத்தில் உச்சம் பெறுறதும் மேஷத்தில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம். துலாத்தில் உச்சம் பெறதுனால சமமாக பார்க்கக்கூடியவர், நன்மை தீமை ரெண்டு வற்றை ரெண்டு விஷயத்தையும் சமமாக கொடுக்கக்கூடியவர். அது தவிர உங்களுடைய கர்மாக்கு ஏற்றாற்போல் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் அப்படின்னு சொல்லும்பொழுது மகர கும்ப ராசிக்கு அதிபதியாகவும் காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று வீடுகள், அதாவது தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறது. கர்மகாரகன், ஆயுள்காரகன், அதை தவிர வந்து உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால சனி பகவானுடைய பெயர்ச்சியோ சனி பகவானுடைய வக்கரமோ மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர் வந்து ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அல்லது அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரியான விஷயங்களை தான் பேசுவோம். இப்போ வக்கரகதியில் வந்திருக்கார். வக்கரகதி அடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, கொடுக்கக்கூடிய பலனை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ குறைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. இல்லை என்றால் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரெண்டு பக்கமும் இருக்கும். அதனால் எந்த ஜாதகத்துக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து அந்த கோச்சாரம் எப்படி வேலை செய்கிறதுன்றதை பார்த்து தான் பலன் சொல்லணும். சனி பகவானை பொறுத்தவரையிலும் இப்பொழுது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வக்கரகதி அடைகிறார். வக்கரகதி அடையும் பொழுது கும்பராசியில் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கு. வக்கரகதி ஆரம்பிக்கிறது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் அஞ்சாம் தேதி. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் வக்கரகதியிலிருந்து அவர் திருப்பியும் வந்து நேர்முகமாக செல்றார். அதாவது கிளாக் வைஸில் வலப்பக்கம் செல்ல போக ஆரம்பிக்கிறார். இந்த காலகட்டமான நூற்றி முப்பத்தி ஒம்பது நாளில் பார்த்தோம்னா கும்பராசியிலேயே தான் இருக்கார், சதய நட்சத்திரத்திலே தான் இருக்கார். சரி, அப்போ என்ன பெரிய மாற்றம் வந்துட போகிறது அப்படின்னா, சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதமும் ரெண்டாம் பாதத்திலிருந்து முதல் பாதமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி அன்னைக்கு அவர், அதாவது ஐப்பசி மாதத்தப்போ மாறும்பொழுது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வக்கரகதி நிவர்த்தியாகி அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் போகிறார். இந்த காலகட்டம் பார்த்தாலேயானால் சதயம் மூணாம் பாதத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம், அதாவது அறுபத்தி ஒரு நாள் இருக்கார். சதயம் ரெண்டாம் பாதத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாட்கள், ஒன்றரை மாதம் இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு மாதம், அதாவது ஒரு முப்பத்தி ஓரு நாள் வந்து சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். அதனால் வந்து பலன்கள் சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயங்களை வைத்து பலன்களை சொல்லுவோம். சனி பகவானை பொறுத்தவரையிலும் கர்மகாரகன்னு சொல்கிறோம். இந்த கர்மகாரகன், ஆயுள்காரகன், வேலைக்கு ரொம்ப முக்கியமானவர், தொழிலில் அபிவிருத்தி, தொழிலில் ஏற்றம் இறக்கம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர். இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்திகள் பண்ணலாம்? சிலருக்கு சனி பகவான் சரி நல்லபடியாக இருக்க மாட்டார், அவருக்கு என்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது முதல்ல அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்றது. அதாவது ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றது, ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனைஷ் பிரசோதயாத்து அப்படின்றது. இதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு எட்டு தரம் ஜெபம் பண்ணுறது மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். சரி, இதை தவிர கொஞ்சம் பெட்டராக இருக்கிறது அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் போய் சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டுட்டு வர்றதும் எட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு வரலாம். அதை விட கொஞ்சம் பெட்டராகனா டெய்லி காகத்திற்கு சாதம் வைக்கிறது, சுரசாதம் வைக்கிறதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காணலாம். ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது பிசிக்கலி சேலஞ்சாக இருக்கக்கூடிய கால் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இரும்பு தானம், அதாவது அவங்களுக்கு இரும்பு சக்கர வாகனமோ இல்லைன்னா காலில் போட்டுக்கக்கூடிய ஷூஸ் மாதிரி வாங்கி கொடுக்கறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும். தோல் சம்பந்தப்பட்ட, அதாவது பர்ஸு, அது ஷோல்டர் பேக், அதை தவிர காலில் போட்டுக்கிற ஷூஸ், இதெல்லாம் வந்து துப்புரவு தூய்மை பணியாளர்கள், கீழ்த்தட்டு வேலை செய்பவர்கள், உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு ஏற்றம் கிடைக்கும். நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வக்கர நிவர்த்தி. இந்த காலகட்டம் வரலும் சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தில் என்னென்ன விளைவுகளை மாற்றங்களை ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்படுத்தி செய்வார் அப்படின்றத ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இப்ப பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்ல போயிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை வக்கர சனி பயிற்சி ஒன்னொன்னா பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான். புத பகவான் இந்த சனி கிரகத்திற்கு நட்பானவர் அப்படின்னு சொல்லக்கூடியது. சனி கிரகம் புத பகவானும் சுக்கிர அணியில் வர்றதுனால பெரிய ஏற்றம். புதனுடைய ராசிகளுக்கு நிச்சயமாக சனி பகவான் எந்த ஒரு தீங்கும் கிடைக்கக்கூடாது, இழைக்க மாட்டார் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரத்தின் மிக முக்கியமான விஷயம். இப்போ கோச்சார பிரகாரம் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ தான் வந்து உங்களுக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் சனி மாறிச்சு. அதுக்கப்புறம் தான் ஏதாவது ஒரு மூச்சு வருமானு பார்த்துட்டு இருக்கீங்க. திருப்பியும் வக்கரகதின்னு ஒன்று இன்னையா இது ஆரம்பிச்சிருச்சு இப்படி அப்படின்னு பயப்படாதீங்க. வக்கரகதி அதே ராசியில், அதாவது கும்பத்திலேயே அதே நட்சத்திரம் சதயத்திலேயே இருக்கிறார். சதய நட்சத்திரத்தில் வக்கரகதி அடைகிறார் பத்தொம்போது ஆறு அன்னைக்கு. இந்த பத்தொம்போது ஆறு அன்னைக்கு சதய நட்சத்திரத்தில் வக்கரகதி அடையும் போது நவாம்சத்துலேயும் வந்து அதே ஒன்பதாம் வீட்டிலேயே இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா சதயம் மூணாம் பாதம் நவாம்சத்துலேயும் கும்பத்தில் வர்றதுனால வர்க்கோத்தமம் அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் ஏறக்கூடிய வாய்ப்பு உண்டு. பூர்வ புண்ணியங்கள் வரக்கூடிய, வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஒரு திடீர் லக்கு அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இது எந்த காலம் வரலும் பத்தொம்போது ஆறிலிருந்து பத்தொம்போது எட்டு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திடீரென்று உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். திடீர் ப அதாவது புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல திரும்பியும், அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நவாம்ச பிரகாரம் வந்து சதயம் ரெண்டாம் பாதம் போகும்போது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டம் ஒரு ஒன்றரை மாதம் இருக்குது, ஒரு நாற்பத்தி ஏழு நாள். இந்த காலகட்டத்தில் தொழிலில் கொஞ்சம் படபடப்பு இருக்கும். அதிகமாக முன் அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ண வேண்டாம்ன்றதை சொல்கிறோம். பொறு பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதை தவிர பார்த்தாலேயானால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினாலும் அவங்களுக்கு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய லாபங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய காலமாக இருக்காது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எட்டாம் இடத்தை மகரத்தில் போய் சந்த சனி பகவான் நவாம்சத்தில் இருக்கிறதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகளை கொடுப்பார். உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த ஒரு ஒன்றரை மாதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல, அதாவது நவாம்சத்தில் வர தனுசுல பார்த்தோம்னா சதயம் ஒன்றாம் பாதம், அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். தனுசுன்றது வந்து உங்களுக்கு குரு பகவானுடைய வீடு. அதனால் அந்த இடத்துல வந்து சனி பகவான் தன்னுடைய இது சதயம் ஒன்றாம் பாதத்தில் வந்து நிற்கும்போது அந்த இடத்துல இருப்பார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். ஏழாம் ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு பதினொன்றில் போய் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் பெரிய அபிவிருத்தி, அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஏற்றம் இருக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஏழாம் இடத்துல ஒரு மாதம்தான் இருக்கார். அதாவது ஒரு மாதத்திலேயே வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாட்டி அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சுன்னா தேனிக்கு அருகில் இருக்கக்கூடிய குச்சனூர் போயிட்டு வாங்க. சனீஸ்வரன் கோவில் இருக்குது, அங்கே குச்சனூர் போயிட்டு சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தியை செஞ்சுட்டு வர்றதன் மூலியமாக ஒரு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வந்து சேரும்.